மத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் புலநறுவை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மட்டக்கிழப்பு நுவரேலியா மாத்தள்ளி மற்றும் புலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை பெய்யும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பக இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது சப்ரகமுவ மாகாணத்திலும் கழுத்துறை காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகிறது மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்